வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான ஆன்மீக பயணத்துக்கு போக போறோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செஞ்ச சில ஞான முத்துக்களை கொஞ்சம் தோண்டி எடுக்கலாம். நம்ம கையில இப்போ இருக்கிறது ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அதோட இரண்டாம் பாதையில, அதாவது ஜூலை ரெண்டுல இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் கொடுத்த விரிவுரைகள், போதனைகள், இதோட தொகுப்பு. இது வந்துட்டு சூஃபி தத்துவத்தோட ஆழமான கருத்துக்களை பத்தி பேசுது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது எப்படி இவ்வளவு கவனமா பதிவு செய்யப்பட்டு இத்தனை வருஷம் கழிச்சும் நம்ம கைக்கு கிடைச்சிருக்குங்கிறது தான்.
ஆமாங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த புத்தகத்தோட நம்பகத்தன்மைக்கு அதுதான் அடிப்படை. ஹஸ்ரத் இனாயத் கான் அவரோட போதனைகளை அப்போ ரெண்டு பேர் சுருக்கெழுத்துல பதிவு செஞ்சாங்க. சகீனா ஃபர்னி, அப்புறம் கிஸ்மத் ஸ்டாம்.
ஓ.
ஆமா, இந்த தொகுப்புக்கு அடிப்படையா இருந்தது குறிப்பா சக்கீனா ஃபர்னியோட பதிவுகள் தான். அது வந்து ரொம்ப துல்லியமா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த தொகுப்புக்காக பல வருஷத்துக்கு அப்புறம் அந்த அசல் சுருக்கெழுத்துக்களை மறுபடியும் படிச்சு ரொம்ப கவனமா படியெடுத்திருக்காங்க.
அப்போ நாம படிக்கிறது மூலத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? கிட்டத்தட்ட ஹஸ்ரத் இனாயத் கான் பேசுனதையே கேக்குற மாதிரி ஒரு முயற்சி.
ஆமா, இது வெறும் வரலாற்று தகவல் இல்ல. அந்த போதனைகளோட அந்த உயிரோட்டத்தை, அந்த உணர்வை முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வர்றதுக்கான முயற்சி.
சரி சரி.
ஹஸ்ரத் இனாயத் கான் அவரோட சிந்தனைகளை அவர் சொன்ன விதத்திலேயே நமக்கு கொண்டு வந்து சேர்க்குது.
சரி, அப்போ இந்த அலசல்ல நம்ம நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகுதியில கொடுத்த இந்த விரிவான போதனைகள்ல ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற சில முக்கியமான சூஃபி கருத்துக்களை உங்களுக்காக வெளிக்கொண்டு வர்றதுதான். ஆன்மா, மனம், உடல், அப்புறம் பாவம், மன்னிப்பு, ஆன்மீக பாதியோட வெவ்வேறு நிலைகள், கடவுள் பத்தின கருத்து, அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய நல்ல குணங்கள்னு என சொல்லுது. நிறைய விஷயங்களை இது தொட்டு போகுது. இது ஒரு முழுமையான பார்வைக்கான முயற்சி தான் சொல்லலாம். வாங்க, இந்த ஞானக்கடல்ல கொஞ்சம் மூழ்குவோம். முதல்ல பாவம் மன்னிப்பு பத்தி ஒரு வித்தியாசமான கோணத்தை இந்த போதனைகள் சொல்லுது. நாம பொதுவா பாவத்தை ஒரு கரையா இல்ல அழிக்க முடியாத ஒன்னா நினைப்போம். ஆனா இங்க மனுஷன் பாவத்தை உருவாக்குறானா அவனால அதை அழிக்கவும் முடியும்னு சொல்றாங்க. இது கேட்கவே ஒரு மாதிரி சக்தி கொடுக்குது இல்லையா?
ஆமா, இது பொறுப்ப மனுஷன் மேலேயே வைக்குது. அது மட்டும் இல்ல, ஒருவேளை அவனால முடியலன்னா ஆன்மீக வழிகாட்டி, இங்க வந்து மூத்த சகோதரன்னு சொல்றாங்க பாருங்க, அவர் உதவ முடியும்னு சொல்லுது.
ஓ.
பாவத்தை ஒரு மனநோயோட ஒப்பிடுறதும் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். எப்படி ஒரு டாக்டர் உடம்ப சரியில்லைன்னா சரி பண்றாரோ, அதே மாதிரி ஆன்மாவோட மருத்துவரால் இந்த பாவம்ங்கிற மனநோயை சரி செய்ய முடியும்னு சொல்றாங்க.
அப்போ பாவம்ங்கிறது ஆன்மாவோட இயல்பான குணம் இல்ல, அது தற்காலிகமானது, இல்லனா ஒரு மறைப்பு மட்டும்தானா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. சூஃபி தத்துவத்தோட முக்கியமான கருத்துல இது ஒண்ணு. ஆன்மா வந்து இயல்பிலேயே தெய்வீகமானது, அறிவுமயமானது. பாவம் அது மேல நிரந்தரமா படியாது, ஒரு மேகம் மாதிரி மறைக்கத்தான் முடியும்.
ம்.
இந்த மறைப்பை நீக்கிறது எது? அன்பு. அன்புங்கிற மழையால எல்லாமே தூய்மையாக்கப்படும் சொல்றாங்க. கடவுள் அன்பா இருக்காரு. அந்த அன்பு ஒரு கடவுளில் உணர்ந்த ஆளுமை மூலமா, அதாவது ஆன்மீக வழிகாட்டி மூலமா வெளிப்படும்போது ஒருத்தரோட தவறுகளோட கரைகள் கழுவப்படுது. இது தண்டனையை விட கருணையையும் குணப்படுத்துதலையும் மையமா வைக்குது.
இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. உடல், மனம், ஆன்மா பத்தி என்ன சொல்றாங்க? உடல்ல ஒரு வாகனம்னு சொல்றாங்க. எதுக்கு?
ஆன்மா இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கவும் அதோட பாடங்களை கத்துக்கவும் உடல் ஒரு கருவி, ஒரு வாகனம் மாதிரி செயல்படுது. ஆனா நாம வந்து என்ன சொல்றது, இயற்கையோட இயஞ்ச வாழ்க்கையை விட்டு விலகி செயற்கையான பழக்க வழக்கங்கள்ல மூழ்கிட்டதால இந்த வாகனத்தோட முழு திறனையும் நாம பயன்படுத்த தவறிட்டோம்னு இந்த போதனைகள் சுட்டிக்காட்டுது.
ஆமா, அது நம்ம ஆரோக்கியம், உள்ளுணர்வு எல்லாத்தையும் பாதிக்குது இல்லையா?
ஆமாங்க, இயற்கையோட நம்ம தொடர்பையும் அது பாதிக்குது.
மனம் பத்தி பேசும்போது அது உடம்புக்கு முன்னாடியே இருந்துச்சுன்னு ஒரு கருத்து வருது. ஆகாஷான்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆகாஷா அது வந்து வெறும் இடம்னு மட்டும் அர்த்தம் இல்ல. சூஃபி இந்திய தத்துவங்கள் எல்லாம் இது ஒரு சூக்ஷ்மமான களம், பதிவுகளை தாங்கி நிக்கிற ஒரு அடிப்படை தளம்னு சொல்லலாம். ஆன்மா முடிவிலிருந்து வெளிவரும்போது அது வாங்குற முதல் ஆழமான பதிவுகளோட அடிப்படையில இந்த ஆகாஷாவோட முதல் வடிவம், அதாவது மனசோட ஆரம்ப நிலை உருவாகுதுன்னு இந்த போதனை சொல்லுது.
உடல் உருவாகிறதுக்கு முன்னாடியேவா?
ஆமா, உடல் தோன்றுவதற்கு முன்னாடியே இந்த மனப்பதிவு இருக்கு.
அப்போ மனம்ங்கிறது சும்மா யோசிக்கல கருவி மட்டும் இல்ல.
இல்ல இல்ல, அதுக்கு மேல மனம் கற்பனை பண்றது மட்டும் இல்ல, அந்த கற்பனையை நிஜமாக்குற பொருள் வடிவத்துல கொண்டு வர்ற சக்தியும் அதுக்கு இருக்குன்னு ஹஸ்ரத் இனாயத் கான் சொல்றாரு. சொர்க்கம், நரகம் இந்த மாதிரி அனுபவங்கள் கூட ஓரளவு மனசோட படைப்புகள் தான்னு சொல்றாரு பாருங்க.
அடேங்கப்பா!
நாம எதுல ஆழமா கவனம் செலுத்துறோமோ, எதை தொடர்ந்து நினைக்கிறோமோ அது நம்ம அனுபவமா மாறுது. இது வந்து வார்த்தையோட சக்திங்கிற கருத்தோட தொடர்புடையது. அதை அப்புறம் பார்க்கலாம்.
இது நம்ம எண்ணங்களோட பொறுப்பை நமக்கு உணர்த்துது. சொர்க்கத்தையும் நரகத்தையும் நாமளே உருவாக்கிக்கிறோங்கிறது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருந்தாலும் சிந்திக்க வைக்குது. சரி, அடுத்த ஆன்மீக தேடல் பத்தி பேசலாம். சும்மா முயற்சி மட்டும் பத்தாது, தேடும் ஆன்மா வேணும்னு மோசேய உதாரணம் காட்டுறாங்க. ஏன் இந்த வித்தியாசம்?
வெறும் அறிவார்ந்த ஆர்வம் இல்லனா கடமைக்காக ஆன்மீகத்துல ஈடுபடுறது வேற. ஆனா மோசேய போல கடவுளை பார்க்கணும்னு ஒரு தீவிரமான தாகம் கொண்ட தேடல்ங்கிறது வேற. அந்த ஆழமான ஏக்கம், அந்த தாகம்தான் உண்மையான ஆன்மீக பயணத்தை தூண்டுது.
ம்.
அறிவு மனசோட திறவுகோல் தான். ஆனா அன்றாட வாழ்க்கையோட சிக்கல்லையும் கவனச்சிதறலையும் நம்ம அந்த அறிவை மறந்துடுறோம், இல்லனா அதோட உண்மையான அர்த்தத்தை இழந்துடுறோம்னு இந்த போதனைகள் சொல்லுது. அந்த மறதியை தாண்டி உண்மையான தேடலோட பயணிக்கிறது தான் முக்கியம்.
இந்த ஆன்மீக பயணத்துல வெவ்வேறு பாதைகள் இருக்குன்னு சொல்றாங்க. மூணு முக்கியமான பாதைகள் என்னென்ன?
ஆமா, மூணு பாதைகள் விவரிக்கிறாங்க.
முதல் இது குருவோட பாதை, மாஸ்டர்ஸ் பாத். இது வந்து சுய ஒழுக்கம், மன உறுதி, மனசை அடக்கி ஆள்றது, அப்புறம் வாழ்க்கையோட லட்சியங்களை உறுதியா அடையறத குறிக்குது. இது வலிமையும் கட்டுப்பாட்டையும் வலியுறுத்துது.
சரி.
ரெண்டாவது துறவியோட பாதை, செயின்ட்ஸ் பாத். இது முற்றிலும் வேற மாதிரி. இது வந்து சரணாகதி, தியாகம், நான்கிறத விட்டுட்டு கடவுளோட சித்தத்தோட முழுமையா இணங்கி போறது. இது பணிவையும் அன்பையும் மையமா கொண்டது.
மூணாவது பாதை?
மூணாவது தீர்க்கதரிசியோட பாதை, ப்ராஃபெட்ஸ் பாத். இது முதல் ரெண்டு பாதைக்கு நடுவுல ஒரு சமநிலையான பாதை. இதுல சுய ஒழுக்கமும் வேணும், அதே சமயம் சரணாகதியும் வேணும். வலிமையும் பணிவும் சேர்ந்த பாதை இது. அன்றாட வாழ்க்கையில இருந்துகிட்டே ஆன்மீகத்தை கடைபிடிக்க முயற்சி செய்யற நிறைய பேருக்கு இந்த பாதை பொருத்தமா இருக்கலாம்.
இந்த பாதைகளை விளக்குறதுக்கு கதைகள் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொன்னீங்க. ராமரோட கதை, மஜ்னூன் லைலா கதை மாதிரி. அது எப்படி இந்த பாதைகளோட கனெக்ட் ஆகுது?
ராமரோட கதை குருவோட பாதைய ஓரளவு காட்டுது. தர்மத்துக்காக போராடுறது, தடைகளை தாண்டி லட்சியத்தை அடையறது, கடைசியில ஜெயிக்கிறது. இது விடாமுயற்சி, சுய கட்டுப்பாட்டோட முக்கியத்துவத்தை காட்டுது.
ம் சரி.
மஜ்னூன் லைலா கதை துறவியோட பாதையோட உச்சகட்ட அன்பையும் சரணாகதியும் காட்டுது. லைலா மேல மஜ்னூனுக்கு இருந்த காதல் அவனை உலகத்தையே மறக்க வச்சு கடைசில அது கடவுள் மேல இருக்கிற தீவிர பக்திக்கு ஒரு உருவகமா மாறுது. இது முழுமையான அர்ப்பணிப்பையும் சுயத்தை இழக்கிறதையும் குறிக்குது. இந்த கதைகள் சும்மா நீதி கதைகள் இல்ல, அது ஆன்மீக பாதையோட வெவ்வேறு அம்சங்களை உணர்த்துற குறியீடுகள்.
ரொம்ப அருமை. கதைகள் மூலமா ஆழமான விஷயங்களை ஈஸியா புரிஞ்சிக்க முடியுது. இப்போ சில குறிப்பிட்ட சூஃபி கொள்கைகள், நடைமுறைகள் பத்தி பேசலாம். சகோதரத்துவம் பத்தி என்ன சொல்றாங்க? அது சும்மா ஒரு கொடுக்கல் வாங்கல் இல்லையா?
இல்ல இல்ல, அதுக்கும் மேலன்னு சொல்றாங்க. பொதுவா நாம சகோதரத்துவம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறது, பரஸ்பர நன்மைக்காக சேர்றதுன்னு நினைப்போம். ஆனா ஹசரத் இனாயத் கான் பார்வையில உண்மையான சகோதரத்துவங்கிறது சுயநலத்தை தாண்டி ஆன்மீக லட்சியங்கள்ல, அதாவது அன்பு, கருணை, சேவை மாதிரி உயர்ந்த கொள்கைகள்ல வேரூன்றணும்.
ஓஹோ.
இது ஒருத்தருக்கொருத்தர் ஆன்மீக ரீதியா வளர உதவுறதையும் சேர்த்து தான் சொல்லுது.
இதோட சகிப்புத்தன்மை எப்படி இணையுது?
மத்தவங்களோட பார்வையிலிருந்தும் பார்க்கிற திறனை நம்ம வளர்த்துக்கிட்டா, மத்தவங்களோட நம்பிக்கைகளையும் வாழ்க்கை முறைகளையும் மதிக்கும்போது சகிப்புத்தன்மைங்கிறது ஒரு முயற்சியா இல்லாம இயல்பாவே வரும்னு சொல்றாங்க. உண்மையான சகோதரத்துவ உணர்வு இருந்தா நாம வேற்றுமைகளை கண்டு பயப்பட மாட்டோம். அதுக்கு பதிலா அதை புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
ஆமா, இது இன்னைக்கு இருக்கிற பிரிவினைகள் நிறைஞ்ச உலகத்துக்கு ரொம்ப அவசியமான பாடம் மாதிரி தெரியுது.
கண்டிப்பா.
கடவுள் பத்தின கருத்து, காட் ஐடியா பத்தியும் விரிவா பேசுனதா தெரியுது. பல கடவுள்கள்ங்கிறது ஒரே கடவுளோட பல வடிவங்களா?
ஆமாங்க, அப்படிதான் சொல்லுது. வெவ்வேறு மதங்களும் கலாச்சாரங்களும் கடவுளை வெவ்வேறு பேர்லையும் வடிவத்திலையும் வழிபட்டாலும் ஞானிகள் எல்லா காலத்திலையும் கடவுள் ஒருத்தர் தான் உணர்ந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க புரிதலுக்கும் கற்பனைக்கும் ஏத்த மாதிரி கடவுளை பத்தி ஒரு கருத்து, ஒரு ஐடியல் உருவாக்கிக்கிறாங்க. ஆனா கடவுள் அந்த எல்லா கருத்துக்களையும் தாண்டினவர்.
கடவுளை நம்புறதுங்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அது ஒரு செயல்முறை. அந்த நம்பிக்கையின் மூலமா, அந்த கருத்தின் மேல தியானிக்கிறதன் மூலமா நமக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தன்மை, அந்த உள்ளார்ந்த கடவுள் விழித்தெழுந்து உயிருள்ளவரா மாறுகிறார்னு இந்த போதனை சொல்லுது.
இது கடவுள் நம்பிக்கைக்கே ஒரு புது பரிமாணத்தை கொடுக்குது. பிரார்த்தனை, தியானம், மூச்சு பயிற்சி இந்த மாதிரி நடைமுறைகள் பத்தியும் ஏதாவது குறிப்புகள் இருக்கா?
நிச்சயமா. பிரார்த்தனைங்கிறது கடவுளோட பேசுறது, தியானம்ங்கிறது கடவுள் பேசுறத கேட்கறதுன்னு அழகா விளக்குறாங்க. மூச்சோட முக்கியத்துவம் குறிப்பா வலியுறுத்தப்படுது. மூச்சு தான் ஆன்மாவை உடம்போட இணைக்கிற பாலம்னும் அதை நம்ம விருப்பத்தோட வாகனம்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, மூச்சை கட்டுப்படுத்துறது மூலியமா மனசையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த முடியும். இது நிறைய யோகா தியான மரபுகள்லயும் இருக்கிற ஒரு கருத்து தான்.
நான்கிற அகங்காரம் பத்தியும் பேசுது. போலியான சுயம், உண்மையான சுயம்னு.
ஆமாங்க, இது சூஃபி தத்துவத்தோட மைய கருத்துல ஒண்ணு. நான்கிற போலியான அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, அதாவது நம்ம பேரு, பதவி, உடைமைகள், ஆசைகள், பயங்கள், சமூக பாத்திரங்களோட நம்மள முழுசா அடையாளப்படுத்திக்கிறத கடந்து நம்ம உண்மையான சுயத்தை, true ego or true self, அதாவது நம்ம ஆழமான மாறாத தெய்வீக சாரத்தை அறியறது தான் ஆன்மீக பயணத்தோட நோக்கம். இந்த போலியான நான் கரைஞ்சா மட்டும்தான் உண்மையான நாம் வெளிப்படும். இது தவிர இன்னும் நிறைய நடைமுறை ஞானங்களும் இந்த விரிவுரைகள்ல அங்கங்க இருக்கு. உதாரணத்துக்கு, ஆதியில வார்த்தை இருந்தது, in the beginning was the வேர்ட்னு சொல்ற மாதிரி வார்த்தையோட சக்தி, நாம பேசுற சொற்கள் எப்படி நம்ம சுத்தி இருக்கிற சூழலையும் நம்ம மனநிலையையும் பாதிக்குதுங்கிறத பத்தி பேசுறாங்க.
ஆமாம்.
அப்புறம் தற்பெருமை இல்லாம மௌனமா உழைக்கிறதோட முக்கியத்துவம், பணிவு, மத்தவங்களோட ரகசியங்களை காக்கிறது ஒரு புனிதமான கடமைங்கிறது, உண்மையான பிரபுத்துவங்கிறது பிறப்பிலேயோ செல்வத்திலேயோ இல்ல, அது தாராள மனப்பான்மையிலையும் உயர்ந்த குணங்கள்லையும் தான் இருக்குங்கிறது மாதிரி பல கருத்துக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு வழிகாட்டுது.
இந்த போதனைகளோட ஒரு தனித்துவமான அம்சம் இது பெரும்பாலும் கேள்வி பதில் வடிவத்துல அமைஞ்சிருக்குன்னு தெரியுது. இது எப்படி உதவுது?
இது ரொம்ப பயனுள்ள ஒரு முறைங்க. விரிவுரைக்கு அப்புறம் கேட்கறவங்க அவங்க சந்தேகங்களை கேட்க ஹஸ்ரத் இனாயத் கான் அதுக்கு நேரடியா பதில் சொல்லியிருக்காரு. இது கருத்துக்களை இன்னும் தெளிவாக்குது, நடைமுறைப்படுத்துது. உதாரணத்துக்கு, இறந்தவங்களோட தொடர்பு கொள்ள முடியுமாங்கிற கேள்விக்கு சுருக்கமா ஆம்னு பதில் வருது.
ஓ.
மூச்சோட எந்த பகுதி முக்கியம், உள்ள இழுக்கிறதா வெளியே விடுறதாங்கிறதுக்கு ரெண்டும்னு பதில். மனம் உடல் இல்லாதப்போ முழுமையானதாங்கிறதுக்கு அது பெற்ற அனுபவத்தை பொறுத்து முழுமையானதுன்னு பதில்.
இத கோட்பாடுகளை அன்றாட சந்தேகங்களோட இணைக்க உதவுது. சிக்கலான விஷயங்களை கூட எளிமையா அணுக முடியுது போல.
ஆமா, கடவுளோட நீதி எப்படி செயல்படுது, மறுபிறப்பு உண்டா இல்லையா மாதிரி ஆழமான, சில சமயம் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் கூட இந்த கேள்வி பதில் பகுதியில விவாதிக்கப்படுது. இது அந்த போதனைகளை வெறும் தத்துவமா மட்டும் பார்க்காம வாழ்க்கையோட கேள்விகளுக்கு விடை தடுற ஒரு உரையாடலா மாத்துது. இது கேட்கறவரை இன்னும் ஈடுபடுத்துது, சிந்திக்க தூண்டுது.
ஆக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்தோட பிற்பகுதி விரிவுரைகளோட தொகுப்ப நாம திரும்பி பார்க்கும்போது இதோட முக்கிய சாராம்சமா எதை சொல்லலாம்?
முதல்ல, இது ஹஸ்ரத் இனாயத் கான் அவரோட நேரடி போதனைகளோட நம்பகமான, கவனமாக பாதுகாக்கப்பட்ட தொகுப்பு. ரெண்டாவது, இது சூஃபி தத்துவத்தோட மிக ஆழமான சில கருத்துக்களை ஆன்மா, மனம், உடல், பாவம், மன்னிப்பு, அன்பு, கடவுள், ஆன்மீக பாதை ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிற மாதிரி விளக்குது.
சரி.
மூணாவது, இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, அன்றாட வாழ்க்கையில கடைப்பிடிக்க வேண்டிய நல்ல குணங்களையும் நடைமுறை வழிகாட்டுதல்களையும் கொடுக்குது.
சில முக்கிய செய்திகளை நீங்க சுருக்கமா சொல்ல முடியுமா? நம்ம கூட எடுத்துட்டு போக வேண்டிய முத்துக்கள் மாதிரி.
கண்டிப்பா. சில முக்கியமான சிந்தனைகள் பாருங்க. ஒன்னு, மனுஷன் பாவத்தை உருவாக்கினா அதை அன்பால அழிக்கவும் முடியும். மன்னிப்புங்கிறது தண்டனை இல்ல, அது குணப்படுத்துதல். ரெண்டு, மனம் ஒரு சக்தி வாய்ந்த படைப்பாற்றல் கருவி. அது உடம்புக்கு முன்னாடியே ஆகாஷால பதிவாகுது. அது கற்பனை செய்யறத உருவாக்கும் சக்தி கொண்டது.
ம்.
மூணு, உடல்ங்கிறது ஆன்மாவோட வாகனம். இயற்கையோட ஏஞ்சு வாழ்ந்தா அதோட திறன் கூடும். நாலு, ஆன்மீக பாதைக்கு தீவிரமான தேடல் அவசியம். சுய ஒழுக்கம் குரு, சரணாகதி துறவி, அப்புறம் ரெண்டோட சமநிலை தீர்க்கதரிசின்னு வெவ்வேறு வழிகள் இருக்கு.
சரி.
அஞ்சு, உண்மையான சகோதரத்துவம் ஆன்மீக லட்சியங்கள்ல வேரூன்றியது. சகிப்புத்தன்மை புரிதல்ல இருந்து பறக்குது. ஆறு, கடவுள் ஒருத்தரே பல வடிவங்கள்ல கருத்தாக்கம் செய்யப்படுறார். நம்பிக்கை ஒரு செயல்முறை. ஏழு, போலியான அகங்காரத்தை கடந்து உண்மையான சுயத்தை அறியறது தான் லட்சியம். எட்டு, வார்த்தை, மூச்சு, பணிவு, தாராள மனப்பான்மை இது எல்லாமும் முக்கியம்.
இந்த போதனைகள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்தது. ஆனா ஆச்சரியமா இதுல பேசுற மனம், அகங்காரம், அன்பு, மன்னிப்பு, சகிப்புத்தன்மை, சகோதரத்துவம், இயற்கையிலிருந்து விலகிறது மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நம்ம வேகமான டெக்னாலஜி சார்ந்த பல நேரங்கள்ல பிரிஞ்சு கிடக்கிற உலகத்துல இன்னும் ஆழமா பொருந்துது இல்லையா?
அதுதாங்க இந்த ஞானத்தோட சிறப்பு. காலத்தை கடந்து நிக்குது. ஒருவேளை நாம இன்னைக்கு ஆழமா சிந்திக்க வேண்டிய கருத்து இதுவா இருக்குமோ? உண்மையான அறிவுங்கிறது ஒரு கணத்துல கத்துக்கப்படுது, ஆனா வாழ்க்கையோட இயல்புல நம்ம அதை மறந்துடுறோம்.
ஆமா.
நாம தெரிஞ்ச நிறைய நல்ல விஷயங்களை ஏன் நடைமுறைப்படுத்த தவறுகிறோம்? எதை நாம மறுபடி மறுபடி ஞாபகப்படுத்திக்கணும்? இந்த போதனைகள்ல இருந்து நீங்க கேட்டுக்கிட்ட எந்த ஒரு கருத்து உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொண்டு வரக்கூடும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஆழமான சிந்தனைகளோட இன்றைய நம்ம விரிவான அலசல நிறைவு செய்றோம். ஹஸ்ரத் இனாயத் கானோட போதனைகளை எங்களோட சேர்ந்து ஆராய்ஞ்ச உங்களுக்கு எங்க நன்றி. மீண்டும் அடுத்த கலந்துரையாடல்ல சந்திக்கலாம்.